அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வைங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றுங்க. மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பாருங்க, பட்டை 2, கிராம்பு 4, சோம்பு, கல்பாசி இதே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. கருக விடாமல் வதக்குங்க. வர மல்லிங்க 25 கிராம், அதையும் நல்லா இதில் போட்டு நல்லா வதக்குங்க. குருமிளகுங்க ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திக்குங்க. குருமிளகுங்க நல்லா காரத்துக்கு தேவையான அளவுங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க குருமிளகு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாங்க. கூட 4 வரமிளகா ஆட் பண்ணுங்க. அதையும் நல்லா வதக்குங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், அதுவும் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிச்சிடாம வதக்குங்க. கடலைப்பருப்பு வேணும்னா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கடலைப்பருப்புங்க குழம்பு கொஞ்சம் திக்காக வரக்காக வேண்டி கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிள்ளைங்க, கருவேப்பிலை ஒரு ஊற்றுங்க. நல்லா துருவி துருவி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வறுத்திங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க. மிளகு அரைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. கருவேப்பிலோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. தேங்காய் உடச்சி வச்சுக்கோங்க. தேங்காயை துருவி வச்சுக்கோங்க. இல்லைன்னா உடச்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க பல்லு பல்லாக. தேங்காய், இஞ்சி, பூண்டு எடுத்துருக்குறேங்க. இந்த தேங்காயை இதில் போடுங்க. கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு எடுத்து அதை பொடி பொடியாக நறுக்கி போடுங்க. தேங்காய் கம்மியாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு.
பூண்டு 8 பல்லு தொளிச்சு வச்சுருக்குறேங்க. இஞ்சி ஒரு 4-5 பல்லு போடுங்க. அதையும் நல்லா வதக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சுங்க. இதையே ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுங்க. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். 2-2.5 ஸ்பூன் அளவு ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்குங்க. எண்ணெய் காயிட்டுங்க. கடலப்பருப்பு அரை டீஸ்பூனுங்க. வெந்தயம் அரை டீஸ்பூனுங்க. குருமிளகு அரை டீஸ்பூனுங்க. சீரகம் அரை டீஸ்பூனுங்க. நல்லா வதங்கிருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஒரு கப் பார்த்துக்கோங்க. 3 வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சதை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்துங்க. வரமிளகா ஒன்றுங்க. ஒரு வரமிளகாயை நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதக்குங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக வேண்டி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு 1 டீஸ்பூன். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் போதுன்னா போட்டுருங்க. இப்போ பொடியை ஒரு தக்காளி பழத்தை பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அதையே இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. வதங்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன். அதையே நல்லா வதக்கணும். இன்னைக்கு நம்ம கருவாட்டிலோட எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்த போகிறோங்க. அது என்னன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன்.
எப்பவுமே கருவாடு தனியாக வதக்கிறத விட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கருவாடு வணக்கம் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இன்னைக்கு உருளைக்கிழங்குக்கு பொதுவாக நான் பூசணிக்காயை ஆட் பண்ண போகிறேங்க. ஒரு பூசணிக்காயை ஒரு துண்டு எடுத்து பொடியாக தோல் சீவி நறுக்கி வச்சுக்கோங்க. கத்திரிக்காயை 3 பொடியாக எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொடி கருவாடு வாங்கி ஒரு 100 கிராம் நல்லா சுடுதண்ணி வச்சு நல்லா அதையும் தனியாக கழுவி அலாசி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதை தயாராக எடுத்து வச்சுக்கணுங்க. கருவாடுங்க 100 கிராம் கருவாடு இது கூட நான் ஆட் பண்ணுறேங்க. நல்லா அதையும் வதக்கி விடுங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்தாததுனால பாருங்க, பூசணிக்காய் ஒரு துண்டுங்க, அதையே லேசாக சீவி சீவி வச்சிருக்க, தோல் சீவி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. இதையே அது கூட ஆட் பண்ணுங்க. அது கூட இப்போ கத்திரிக்காய் 4 கத்திரிக்காய் எடுத்து நான் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேங்க நீள வாக்கில், அதையும் அது கூட ஆட் பண்ணுங்க. இதையும் நல்லா அது கூட வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. 5 நிமிஷம் ஆச்சுங்க, எடுத்து பார்க்கலாங்க. நல்லா தொலைவி விடுங்க. அடி பிடிச்சிடாம நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக வதங்கியிருக்கு இல்லைங்களா. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற மிளகு எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணலாங்க. பாருங்க, இந்த மிளகை நல்லா எல்லாத்துலேயும் மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா தொலைவி விடுங்க. நல்லா சூப்பராக கிரேவியாக இருக்குங்க. பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா மணம் வருதுங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கப்பை கழுவி ஊற்றுங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி, உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கிரேவியாக வேணும்னா நீங்கள் கிரேவியாக வச்சு ஒரு 15 நிமிஷம் போல் வேகணுங்க. இப்போ மூடி வச்சிடலாங்க அடுப்பை. குழம்பு ஆயிடுச்சுங்க. 15 நிமிஷம் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. நல்லா எண்ணெய் இப்படி பிரிஞ்சு வந்திருக்கணுங்க. பார்த்தா குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. பாருங்க, நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சுங்க. நல்லா இட்லிக்கு சாப்பிட்லாங்க, சப்பாத்திக்கு வச்சுக்கலாம். ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. கருவாடு நிறைய பேர்த்துக்கு எடுத்து சாப்பிட பிடிக்காதுங்க. அதனால இந்த மாதிரி செய்கிறேங்க. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.